எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இங்கே பார்த்தீங்களா, நான் வந்து இங்கே சாம்பல் கொட்டை வந்தேங்க. அப்போ பாருங்கள், வயலில் பார்த்தீங்களா எவ்வளோ பனிமூட்டமாக இருக்குது. அப்புறம் சூரியன் பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா. அதனால தாங்க நான் சரி ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கிளிப் எடுக்கலாம் அப்படின்னு வந்திருந்தேன். பாருங்கள், மணி பார்த்தீங்கன்னா இப்போது 6 மணி தாங்க ஆச்சு. அப்போ கூட பாருங்கள், அந்த சைடில் என்ன இருக்குதுன்னு கூட தெரியல. அந்த சென்டரில் எங்கள் சோளம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சோளம் கூட பாருங்கள் தெரியவே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த குளிர்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உடம்புக்கு சரியில்லைங்க, காய்ச்சல் எல்லாமே தாங்க வந்துருச்சு. பாருங்கள், அந்த சைடில் இருக்க வீடு கூட எதுவுமே தெரியவே இல்லை. பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூரியன் ஆரஞ்சு கலரில் காலையில் தூங்கி எழுந்தோடனே பார்க்குறது எவ்வளோ சந்தோஷம் தானேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம பார்த்திங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு செடி இருக்குது பாருங்கள். இது பேர் வந்து இங்கே கொசுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இந்த செடிக்கு அடியில் கீழே தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டில் தாங்க நம்ம வந்து இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். அது எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் தாங்க நான் நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளெல்லாம் மீன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேங்க இல்லையா, அந்த செடியெல்லாம் நட்டு வச்சுருந்தேனே அங்கே தாங்க. பாருங்கள், இங்கே வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. வலை போட்டு பார்த்திங்கன்னா நிறைய மீன் இருக்குங்க. இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செடி தெரியுதுங்களா நீட்டுமே, இது எல்லாமே பார்த்திங்கன்னா மீன் தாங்க. வாங்க இன்றைக்கி மீன்லாம் எவ்வளோ பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதான் வலை போடுவாங்கன்னு பார்த்தீங்களா, வலை போட்டிருக்காங்க. இந்த மீன் பார்த்திங்கன்னா இந்த மீன் பேர் வந்து இங்கே சைத்தான் மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லுங்கள். சின்ன சின்ன மீன் தாங்க கிடச்சிச்சு இதில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த நதி தண்ணியிலேருந்து வருது இல்லைங்களா, அது வந்து அந்த தண்ணியில் கிடைக்கிறதுங்க அந்த மீன். பாருங்கள், மீன் கட் பண்ணியாச்சுங்க. இதுதாங்க அந்த செப்பங்கிழங்கு தண்டு. அது வந்து நம்ம அந்த தண்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அது அந்த தண்டு தாங்க. மீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து மசாலாலாம் ஊற வச்சுருந்தேங்க. இந்த தண்டு வந்து நான் கட் பண்ணுறப்போ உங்ககிட்ட காமிக்கணும் தாங்க நினச்சேன், ஆனால் வந்து எடுக்க முடியலைங்க. வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோங்க. மீனோட வாசனை கூட பார்த்திங்களா, பூனை கூட வீணு வந்துட்டா நம்ம பக்கத்துலேயே. கரண்ட்டு கூட பார்த்திங்கன்னா 3 மணிக்கு தாங்க இங்கெல்லாம் வந்து சமைச்சாகணும். பார்த்திங்கன்னா கரண்ட்டு கூட இல்லைங்க நான் சமைக்கிற இடத்துல. பாருங்கள், இதுக்கு தேவையான மசாலாலாம் தண்டு இப்படி தாங்க இருக்கும். இவ்வளோ பெருசு பெருசு தாங்க இங்கெல்லாம் கட் பண்ணி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இதை வந்து தாளிச்சிட்டேன். தாளிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இங்கே வந்து ஒரு எந்த குழம்பா இருந்தாலுமே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் 20 நிமிஷம் வதக்கி தாங்க செய்வாங்க. இந்த குச்சி பார்த்திங்கன்னா வந்து நம்ம இங்கே வந்து மூங்கில் அந்த செஞ்ச குச்சிங்க. இது வந்து சாப்பாடில் வந்து அதில் தாங்க கிளறுவாங்க. எடுத்து போடுறதுக்குமே அது தாங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொதிச்சிட்ருக்குங்க. பாருங்கள் குழம்பு எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா, இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கீங்களா?
நான் சொல்லியிருந்தேங்க இல்லையா வாழைப்பழத்தில் கொட்டை இருக்குன்னு. பாருங்கள், இதுதாங்க சொலா இன்னும் பழுக்கலைங்க, தெரியுதுங்களா? பாருங்கள், இது அங்கே இங்கேயும் ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாழை அந்த மாதிரி பழம்லாம் இங்கே இல்லைங்க. சின்ன சின்ன அந்த தேன் வாழைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் அப்புறம் இந்த கொட்டை இருக்குது பாருங்கள், இந்த வாழைப்பழம் தாங்க இருக்குது பாருங்கள். எவ்வளோ வாழை மரம் இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே அந்த சைடு இந்த சைடு எல்லாமே வாழை மரம் தாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழம் மரம் இல்லைங்களா, அதுதாங்க அது. இப்போ சீசன் இனிமேல் வருங்க இங்கே. இந்த மாங்காய் மரத்துக்கு பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வந்து நாகப்பழம் மரம் இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீசன் முடிஞ்சு போச்சுங்க. கண்டிப்பாக அடுத்த சீசன் வரப்போ நான் உங்களுக்கு எடுத்து போடுறேங்க.
Buka, me, buka.